எண்ணப்பதிகம். பாருருவாய பிறப்பற வேண்டும் பத்திமையும் பெற வேண்டும் சீருருவாய சிவபெருமானே செங்கமல மலர் போல் ஆருருவாய என் ஆரமுதே உன் அடியவர் தொகை நடுவே ஓருருவாய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்யக் கொண்டருளே. உரிய நல்லே நுனக்கடிமை உன்னை பிரிந்திங்கு ஒரு பொழுதும் தரியே நாயே நின்னது என்று அறியேன் சங்கரா கருணையினா பெரியோன் ஒருவன் கண்டுகொள் என்றும் பெய்களல் அடி காட்டி பெரியேன் என்றென்று அருளிய அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே என்பே புருக நின்னருள் அளித்துன் இணை மேல அடிகாட்டி முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிபா முனிவர் முழு முதலே என்பே அருளி என்னை பொறுக்கி உயிர் முன்கின்ற எம்மானே நண்பே அருளா என்னுயிர்நாதா நின்னருள் நானாமே. பத்தில நேனும் பணிந்தில நேனும் உன்னுயர்ந்த பைங்களல் காண பெத்தில நேனும் பிதற்றில நேனும் பிறப்பருப்பாயம் பெருமானே முத்தனையானே மணிகணையானே முதல்வனை முறையோ என்று எத்தனையானும் யான் தொடர்ந்துன்னை இனி பிரிந்து ஆற்றேனே. காணும் அதொழிந்தேன் நின் திருப்பாதம் கண்டு கண்களை கூற பேணும் அதொழிந்தேன் பிதற்றும் அதொழிந்தேன் பின்னையம் பெருமானே தானுபை அழிந்தேன் நின் நினைந்தொருகும் தன்மையள் புண்மைகளா காணும் அதொழிந்தேன் நீ இனி வருணும் காணவும் நானுபனே. பால் திருநீற்று எம்பரமனை பரம் கருணையொடும் எதிர்ந்து தொற்றிமையடியா அருந்துரை அளிக்கும் சோதிய நீதியிலே போற்றி என் அமுதே என நினைந்தேத்தி புகழ்ந்தலை தளறியன் உள்ளே ஆற்றுவனாக உடையவனே என ஆவ என்று அருளாயே ஆவ என்று அருளாயே ஆவ என்று அருளாயே.